Om Sairam. என் அன்பு குழந்தையே, குழப்பம் அடையாதே, மனம் சலிப்படையாதே, வேதனை கொள்ளாதே. உன் வெற்றியை தேடித்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து கொண்டிருக்கிறேன் சாய் என்று சொல்லலாமா? வேண்டாம். நீ ஏமாறவில்லை. ஏமாற்றமும் யாரிடத்திலும் ஏமாற்றமும் விடமாட்டேன். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களை இப்போதுதான் புரிந்து கொண்டிருக்கிறாய். உடனே இப்படி நினைத்து விடலாமா? தவறாக நினைக்காதே. உன்னுடைய உறவு உனக்கு துரோகம் செய்திருந்தாலும் சதிவேலை செய்திருந்தாலும் அவர்களை நீ எதுவும் செய்ய தேவையில்லை, செய்யவும் முடியாது, வேண்டாம். அவர்கள் விதைத்த விதையை அவர்களே அறுவடை செய்வார்கள். கொஞ்சம் கவனமாக இரு, குழப்பமடையாதே. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அதை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் உனக்கு நடக்கும். நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும், தீயதை நினைத்தால் தீயது நடக்கும். இது மாற்ற முடியாத கருத்து. நீ படுகின்ற கஷ்டங்கள் தானே உன் வாழ்க்கையை வளமாக்கும் என்று சொல்லியுள்ளேன். கஷ்டப்பட்டால் என்ன, தப்பில்லை. உன் நம்பிக்கையோடு தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். இது உனக்கான காலம்தான், உனக்கான நேரம்தான். இப்போ நீ எது செய்தாலும் நல்லது தான் நடக்கும். ஏன்னா வெற்றி தரும் நாளாக இன்று விடிந்துள்ளது உனக்கு. அதனால் தான் எடுத்த எடுப்பிலேயே சொன்னேன், குழப்பம் அடைய வேண்டாம், மனம் தவிக்கக்கூடாது, எதை எதையோ நினைத்து வீணாக கற்பனை செய்யக்கூடாது. வாழ்க்கை கற்பனை அல்ல, நிஜத்தில் நீ வாழ்ந்து காட்டணும், அவ்வளவுதான். சாயின் பிள்ளைகள் நிஜத்தில் வாழ்ந்து காட்ட வேண்டும். பொய்யான முகங்களை பார்க்காதே. பொய்யான முகங்கள் ஜோடித்து பேசுவார்கள், காரணம் இல்லாமல் வாழ்வார்கள். அன்னன்னைக்கு பொழுது போனால் சரி என்று நினைத்து வாழ்வார்கள். அவர்களிடத்தில் ஒன்றும் இல்லை, தலையிலும் ஒன்றும் இல்லை என்று நினைச்சுக்கோ. தலையில் ஒன்றும் இல்லாதவர்கள்தான் யார் பேச்சையும் கேட்காதவர்கள், தட்டி செல்பவர்கள். நீ நீயாக இருக்கணும். அடுத்தவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டுமே ஒழிய வேறு மாதிரி இருந்து விடக்கூடாது. நீ நல்லவனாக இரு, அது போதும். அடுத்தவனை கெட்டவனாக்கவோ முட்டாளாக்கவோ கூடவே கூடாது.
என்ன நடக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். என்னிடம் கேட்டு அதன்படி நடந்துக்கோ. உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ளாதே. உன் பேச்சைத்தான் கேட்க வேண்டும் என்றும் ஆணவமிடாதே, கட்டளையிடாதே, ஆணையிடாதே என்று தான் சொல்கிறேன். ஆணவம் உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. என்ன சாயி இப்படியெல்லாம் சொல்கிறீர்கள் என்று மட்டும் கேட்காதே. உன்னுடைய குணத்தை பார்த்து தான் நான் சொல்கிறேன். சின்ன சின்ன இடத்தில் கூட சாயின் பிள்ளைகளிடத்தில் இருக்கக்கூடாது. உன்னுடைய குணத்தை பார்த்து நீ சாயின் பிள்ளையா என்று தான் கேட்க வேண்டும். அந்த அளவுக்கு நீ நடந்து கொள்ள வேண்டும். வாதம் வேண்டாம், விதாதம் விவாதம் வேண்டாம். யாரையும் எதிர்த்து பேசக்கூடாது, இழிவாக பேசக்கூடாது. நடப்பது நடக்கட்டும், நல்லதாக நடக்கட்டும் என்று நம்பினால் நல்லது நடக்கும். கர்வம் கொள்ளக்கூடாது. நீ பெரிதா நான் பெரிதா என்று பார்த்தால் இந்த உலகத்தில் யாரும் வாழவே முடியாது. நீ பெரியவள் நான் சிறியவள் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. உனக்குத்தான் இதில் அனுபவம் அதிகம், அதனால் தான் நீ இப்படி இருக்கிறாய் என்ற எண்ணமும் இருக்கக்கூடாது. எதிலும் மூத்தவனாக இருக்கவே வேண்டாம். ஒருவருக்கு வந்து அடிபணிந்து வேலை செய்வதில் தப்பே இல்லை. அதுதான் நல்லது என்று நான் சொல்வேன். கைகட்டி வேலை வாங்குவது ஒன்றும் தப்பான காரியம் அல்ல. ஒவ்வொருவரிடமா போய் நீயாக போய் சென்று சென்று இதற்கடுத்து என்ன இதற்கடுத்து என்ன என்று கேட்க தேவையே அல்ல. உன்னுடைய வாழ்க்கை அனுபவம் எத்தனையோ வருஷங்களாக இருக்கும்போது ஏன் அறிந்தும் அறியாமலுமாக இருக்கிறாய்? வேண்டாம். என்னிடத்தில் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிவிடக்கூடாது. உன் ஆழ் மனதிலிருந்து என்ன கருத்து வருகிறதோ அதுதான் நடக்கும். ஆனால் எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்பணும். நல்லவர்களை கெட்டவர்களாக பார்த்தால் கோபம் வரத்தான் செய்யும். உன்னுடைய குணம் நல்ல குணமே போய்விடும். வேண்டாம், யாரிடத்திலும் குரோதம் வேண்டாம், வம்பு வேண்டாம், வாதம் வேண்டாம். முக்கியமாக உன்னிடத்தில் பிடிவாதமே வேண்டாம். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்து விடுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். பின்னதற்கு பயப்படுவது? வாழ்க்கை வாழ பயப்படவே கூடாது. வாழ்க்கை வாழ பயந்தால் ஒன்றும் நடக்காது. ஒன்றுமில்லாதவன் தான் இப்போது ஆடிக்கொண்டிருக்கிறான். நீயே நேரில் பார்த்து கொண்டிருக்கிறாய். ஒன்றும் இல்லாதவன் ஆடினாலும் தலைக்குப்புற விழுந்து விடுவான், தெரிஞ்சிக்கோ. இருக்கப்பட்டவன் அனைத்தையும் கொடுத்துவிட்டு அண்டி இருக்கக்கூடாது அவர்களை பார்த்து.
இங்கு யாரும் யாருக்கும் அடிமை அல்ல. யாரும் யாருக்குமே அடிமை அல்ல. உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்தால் போதும், அவ்வளவுதான். அதுதான் நல்லது. எதை தெரிந்து கொள்ளணும், எதை தெரிந்து கொள்ளக்கூடாது, இதை செய்யணுமா இதை செய்யக்கூடாதா என்றால் என்று இருந்தாலே போதுமே, குழப்பமே வராது. குழப்பம் அடைவதற்கு மிகப்பெரிய காரணம் உண்டு, அதை தவிர்த்து கொள்ளணும். நான் சொல்வதை எல்லாம் கேட்டால் உனக்கான காலமாக அத்தனையும் மாறும். நம்ப முடியாத உண்மை என்று சொல்ல வேண்டாம், நம்ப முடியும் உண்மை. இது உண்மையான உண்மை. நடப்பது தக்க நேரத்தில் நடக்கத்தான் செய்யும், நடக்காமல் இருக்காது. எது எது எப்பேற்பட்ட இடத்தில் கிடைக்க வேண்டுமோ அதது அந்தந்த இடத்தில் கிடைத்துவிடும். கிடைக்காததை எண்ணி வருத்தப்பட வேண்டாம், கிடைத்ததை நினைத்து மகிழ்ச்சியாக வச்சுக்கிடணும். எதை தக்க வைத்து கொள்ள வேண்டுமோ அதை க தக்க வைத்து கொள்ளணும். அவ்வளவுதான் வாழ்க்கை. இருக்கிறதை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது என்று சொல்லுவார்கள். உண்மைதான். எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை அனுபவித்தால் போதும். உங்களுக்கென்று நடப்பது நடக்கத்தான் செய்யும். நான் சொல்வதை நம்பினால் உனக்கானது அத்தனையும் நடக்கும். குழப்பம் அடையாதே, சோர்வடையாதே, எதையும் எந்த நேரத்திலும் புறக்கணித்து விடாதே. நான் சொல்வதை சரியாக கேட்கும் என் பிள்ளைக்கு, மனதில் அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தும் என் பிள்ளைகளுக்கு நிச்சயம் நான் நல்லதைத்தான் செய்து தருவேன். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. எனவே குழப்பமடைய வேண்டாம், சோர்வடைய வேண்டாம். நல்லது நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம்.